ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, நாங்கலத்தூர், சித்தாமூர் பிளாக். நினைவுகளை வலுவூட்டும் செயல்பாடு. இப்போ மாணவர்களே, இப்போ டீச்சர் வந்து ஒரு செயல்பாடை செய்வாங்க செய்கை மூலமாக. அதை நீங்கள் பார்த்து அப்படியே செய்யணும். மாறுங்க அவுட்டு.
Miss Kishore out.
Kishore out ஆனவங்க ஏந்திரு. கிஷோர் அவுட்டு, சரவன் அவுட்டு.
Miss Kishore out miss.
Kishore ஏந்துக்கோ.
Saran out.
இவ அவுட்டு.
Miss நான் மிஸ் அஜய் இந்த கையை வச்சுக்கிறா.
ரினியா ரினியா அவுட்டு. அவங்க அவங்க க்ளோஸ் பண்ணிக்கிற கை வந்து அவங்க ஃபேஸை பார்க்குது.
டேய், கை வந்து இப்படி வேணும்டா.
ம்
Miss Ajay out.
Ajay out. எழுந்துரு அஜய், எழுந்துரு. ஃப்ரண்ட்டில் வாங்க, ஃப்ரண்ட்டில் வாங்க.
Achitha out. Miss Ashwin out. Miss Ashwin out. Ashwin out. Praveen out. நீ out first. Praveen out. ஆமால. Praveen out. Miss Praveen out. வாடா.
பிரவீன் ஏந்திருங்க.
அஸ்வின் அஸ்வின் போ. சரவண் ஏற்கனவே அவுட்டா? நான் ஏற்கனவே அவுட். நான் சர்வன். சர்வன். Miss out me. Miss out me. Miss out me. Dash. Divan out. Dash. Miss Divan out me.
Divyan ஏந்திருங்க.
Darshan இல்லடா. Miss what me? இல்லடா. Miss what me? Miss Varshith me.
Correct correct correct.
Miss Varshith me.
ஆ Divyan ஏ, தர்ஷன் ஏந்திரு. போதும் போதும். வர்ஷித்து வர்ஷித்து வின்னர். Thank you.